அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி மைய வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய எக்ஸாமில் கண்டிப்பாக வந்து அங்கன்வாடி வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாக வந்து அதுக்கான கால்ஃபர் வந்து பண்ணாமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து ஒரு பல்க் வேக்கன்சி வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் நீங்கள் அதுக்கு தயாராகிறதுக்காக நம்ம வேலை வழிகாட்டி சேனல் மூலியமாக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து கொண்டு போகலான்றது இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்கள் பெயர், உங்கள் மாவட்டம் வந்து நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும், அந்த கிளாஸஸ் வந்து எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவோம். அது முற்றிலும் வந்து இலவசமான அந்த கிளாஸ் தான் அது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி மைய வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பதினெட்டாயிரம் காலி பணியிடங்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கான அறிவிப்பு வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து த காலியாக உள்ள ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களை நிரப்ப மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம் முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இந்நிலையில் நாடு முழுவதும் அங்கன்வாடி மையங்களில் காலியாக உள்ள ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களை நிரப்ப மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டு அமைச்சகம் முடிவெடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதன்படி தமிழ்நாட்டில் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஐ அங்கன்வாடி பணியாளர் இடங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டு இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன என்றும், நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது உதவியாளர் இடங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் நாற்பதாயிரத்தி முப்பத்தி ஆறு இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன என்றும் மத்திய மகளிர் மற்றும் குழந்தை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டு பதவிகளிலும் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட வேக்கன்சியை விட கம்மியாக தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. மீதி வந்து நமக்கு பதினெட்டாயிரத்துக்கிட்ட வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமையல், சமையலர், உதவியாளர், மேற்பார்வையாளர்னு சொல்லிட்டு நமக்கு மூணு விதமான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். இது வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் தான் இருக்குது. அதனால் வந்து தாராளமாக எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து இன்டர்வியூக்கில் இன்டர்வியூவில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணணும், என்னென்ன நமக்கு கோர்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்றத நம்ம கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தகவல்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க அந்த கிளாஸஸில். ஏன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து கரெக்டாக இருக்காது. ஏன்னா நம்ம முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் ஆகி ரெடியாக இருந்தால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நமக்கு இன்னும் கூடுதலாக வேகமாக ஓட ஆரம்பிப்போம் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம். அதனால் மார்ச் மாதத்தில் வரக்கூடிய இந்த அங்கன்வாடி வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கப்படுகிறது இல்லையா, அதுக்கான கிளாஸஸ் வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். அதனால் கமெண்ட் பாக்ஸில் இருக்க மெஸ் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பர் மற்றும் உங்கள் மாவட்டம் சொல்லிவிட்டு அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான தகவல்கள் வந்து நாங்கள் அளிக்கிறோம். அது மூலயமா நீங்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாேருக்கும் லைக் ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. கூடிய விரைவில் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் மறந்துடாமல் இதுக்கான ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you.